சக்தி ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே, மருவூர் அரசியே. வாங்க ஆன்மீக நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயில் ஸ்தலத்துக்கு போயிட்டுருக்கிறேன். ஏன் அம்மா நிறைய கோயில் வைக்கல, ஏன்னா நிறைய செலவு வைக்கலன்னு நீங்கள் கேட்குறீங்க. நான் வந்து ஒரு பொது சேவைன்னு சொல்லிட்டு எப்படின்னா எல்லாம் ஒரு தெரிஞ்சு தெரியாமல் திருவிழா பண்ணுறாங்க, அவங்களுக்கு கூடமான போய் ஹெல்ப் பண்ணுறேன். அதுவே ஒரு பொது சேவைக்கு தான். நிறைய அன்னதானம் பண்ணிகிட்ருக்குறோம். அன்னதானம் பண்ண சொல்கிறேன் மக்களை, மக்களே மக்களுக்கு பண்ண சொல்கிறேன். அதனால் நீங்களும் பண்ணுங்கள். நான் இப்போ ஒரு கோயிலுக்கு வந்திருக்கிறேன். இப்போ ஒரு கோயில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மருவத்தூர்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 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 மூணு கிலோமீட்டர் தான். ஜஸ்ட்டே மூணு கிலோமீட்டர் தான். ம மருவத்தூருக்கு பின்னாடியே இப்போ வந்தோம்னா பெரிய காடு. பெரிய காடுனா இது வந்து ராமாபுரம் காடுன்னு, ராமாபுரம் காடுன்னு போ கூகுள் மேப்பில் போட்டாலே பெரிய காடு. அந்த வனப்பகுதியில் இந்த வனத்துர்க்கை அமைந்திருக்கிறாங்க. இந்த அம்மா வனத்துர்க்கை அம்மா இந்த க முதல்ல வந்து இதெல்லாம் சுயம்பா வந்தது. அதுக்கப்புறம் இந்த அம்மாவை கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க. இந்த அம்மாவை கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க. இந்த அம்மாவை வேண்டினவங்க அனைத்து பேருமே நல்லா இருக்கிறாங்க. ரொம்ப முடியாதவங்க வந்திருக்கிறாங்க. புத்து தானாக சுயமாக வந்திருக்குது. அந்த அம்மா உட்காந்துருக்கிறா. புத்து தானாக வந்திருக்குது. குளமும் தானாக வந்திருக்குது. அவ்வளோ பெரிய காட்டுக்குள்ளே வந்திருக்கிறோம். அனைத்துமே இருக்குது. சுற்றிலும் காடுங்க தான். ஒரு ஈ காக்கா கூட ஒன்றும் கிடையாது. லைட்டு கீட்டு கிடையாது. விளக்கு தான் எரியும். இந்த அம்மா இந்த அம்மா வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஜஸ்ட்டு மருவத்தூர்லேருந்து மூணே கிலோமீட்டர் தான். உள்ள அறியாமல்ல அம்மா மேல் மருவத்தூராக இருக்கிற பக்கத்தில் வந்து வனதுர்க்கை இருக்கிற அந்த வனத்துக்கே இந்த அம்மா தான் ராணி. அம்பாவை நல்லா வேண்டிக்கோங்க. நோயற்ற வளம் குறையற்ற செல்வத்தோடு இருக்கும். அதுக்கடுத்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு பாதை சி ஒரு பாதை சின்னதாக போயிட்டு இருக்குது. தெய்வமாக பார்த்து முட்டு போடுது. ரெண்டாவது பாதை நீங்கள் போகையில பெரிய பாதையாகும். அதனால ஃபஸ்ட்டு போனதுமேமும் சில சில பிரச்சனைகள் பார்த்து பயந்து நின்றக்கூடாது, சுருக்கமாக நின்றக்கூடாது. ஆஹா நம்ம போகிற வழியில எல்லாம் முட்டின இடமா இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. முட்டுதுன்னா தெய்வமாக இப்போ அந்த இடத்துல லாக் பண்ணுறாங்க. நீங்கள் அடுத்த பாதையை எடுத்து நோக்கி போங்க. ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த பாதையை நோக்கி போய்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிப்பீங்க, மே மேலும் உயர்ந்து வருவீங்க. இந்த தமிழ் ம தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்கள் உங்களுடைய ஃபேஸும் தெரியும். நீங்களும் ஒரு அம்பானியெல்லாம் எப்படி வந்தாங்க? தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கையோட வாழுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. அண்ணன்.